ஸ்ரீலங்கா காத்தான்குடி என்ற நகரத்தில் இன்று நாம் செல்லக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. ஸ்ரீலங்கா காத்தான்குடி என்ற நகரத்தில் அழகிய பல பள்ளிவாசல்கள் ஆங்காங்கே காணப்படுகின்றன. முழுக்க முழுக்க Muslims வாழுகின்ற ஒரு கிராமமாக, ஒரு நகரமாக, ஒரு வியாபார பிரதேசமாக கல்விமான்கள், அரசியல் பிரமுகர்கள் இருக்கின்ற ஒரு இடமாக ஸ்ரீலங்கா காத்தான்குடி பிரதேசம் இருக்கின்றது. அந்த இடத்துக்கு நாங்கள் இன்று சென்றிருந்தோம். அந்த நகரத்தின் 90ஆம் ஆண்டு ஒரு நிகழ்வு இடம்பெற்ற ஒரு பள்ளிவாசலை தரிசிக்க கூடியதாக இருந்தது. 90ஆம் ஆண்டின் நினைவாக அந்த பள்ளிவாசலில் சில அடையாளங்கள் பொறிக்கப்பட்டு இருக்கின்றன. அந்த அடையாளத்துடன் கூடிய அந்த பள்ளிவாசலை எமது Tube Salman கேமரா பதிவு செய்து கொண்டது. காத்தான்குடி பிரதேசத்தின் காணப்படுகின்ற பல அபூர்வமான பள்ளிவாசல்களில் இந்த பள்ளிவாசலும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா கிழக்கு மாகாணம் காத்தான்குடி பிரதேசத்துக்குள் நுழைகின்ற தலைவாசலில் இந்த பள்ளிவாசல் காணப்படுகின்றது. வெளியிலிருந்து வருகின்ற ஏராளமான பொதுமக்கள் காத்தான்குடிக்கு வருகை தருகின்ற பொழுது இந்த பள்ளிவாசலுக்கும் அவர்கள் சென்று வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு பொறிக்கப்பட்ட நினைவுகளை கண்டுகொண்டு இருப்பதனை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது மீரா பெரிய பள்ளிவாசல் என அழைக்கப்படுகிறது.